யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி என்ன எக்ஸசைஸ் பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கால் வலியை எக்ஸசைஸ் மூலிமா எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த மாதிரியான எக்ஸசைஸ் கால் வலிக்கு சரியாக இருக்கும், எந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ண முடியும் அப்படின்னு சூஸ் பண்ணி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஸோ நிச்சயமாக அந்த கால் வலிங்கிற ப்ராப்ளமே இருக்காது. அதே மாதிரி கால் வலி இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுங்கள், கால் வலி உங்களுக்கு வரவே வராது. நம்ம யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டான்னு தட்டி விட்டு ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு எக்ஸசைஸ் வீடியோவும் உங்களை வந்து சேரும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் கை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி கை இப்படி வச்சுட்டு இந்த காலை ஓப்பன் பண்ணி திரும்பவும் நார்மல் பொசிஷன் வரும். இதோ 21 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஷூட்டிங் அவுட்டோரில் பண்ணுறதுனால சில பல டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அடுத்த எக்ஸசைஸ், காலை முன்னாடி பின்னாடி எப்படி தூக்கணும். இதில் ஒரு 21 டைம்ஸ். அதே மாதிரி இந்த கால் உங்களால் எவ்வளோ தூரம் மேலே தூக்க முடியுமோ அவ்வளோ தூரம் மேலே தூக்கலாம். ஸோ இப்படி நின்றுட்டு பண்ண முடியாதவங்க ஒரு செவரோ இல்லை திட்டோ பேலன்ஸ் பண்ணி நீங்கள் நின்றுட்டு பண்ணலாம். அடுத்து நம்ம பண்ண போகிறது உங்கள் காலை இதோ 21 டைம்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் கையை வந்து பின்னாடி வச்சுக்கோங்க. பின்னாடி வச்சுட்டு இதை இந்த கையில் டச் பண்ணணும், இந்த காலை தூக்கி இந்த கையில் டச் பண்ணணும். இதில் 21 டைம்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது உங்கள் கை இப்படி வச்சுக்கோங்க. கை இப்படி வச்சுட்டு இந்த இடத்த டச் பண்ணணும். உங்கள் காலை எவ்வளோ தூரம் மேலே ஹைட்டாக தூக்க முடியுமோ தூக்குங்க. ஏதோ 21 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் காலை இப்படி வச்சுட்டு ரைட் லெஃப்ட் ஸ்ட்ரைட் பேக். இந்த காலில் 21 டைம்ஸ். அதே மாதிரி இந்த காலில் லெஃப்ட் ரைட் ஸ்ட்ரைட் பேக்.
இந்த காலில் ஒரு 21 டைம்ஸ். அடுத்த எக்ஸசைஸ் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்தது எங்களுடைய பதிவு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸசைஸ் மூலியமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷனை எப்படி வந்து சீராக கொண்டு போய் சேர்த்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது கமெண்ட் பாக்ஸில் பிளட் சர்க்குலேஷன் அப்படி டைப் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு 100 கமெண்ட்ஸ் ஆகுது நாங்கள் எதிர்பார்க்குறோம். நெக்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது உங்கள் காலை லைட்டாக பெண்ட் பண்ணி அப்படியே நிற்கணும். எவ்வளோ நேரம் உங்களால் நிற்க முடியுமோ அவ்வளோ நேரம் நிற்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரைட்டில் எப்படி தூக்கி நார்மல் பொசிஷன். உங்களால் காலை எவ்வளோ தூரம் ஹைட்டாக தூக்க முடியுமோ தூக்கலாம். ஏதோ 21 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. இதை முடிச்சதுக்கப்புறம் வாக். கையை இடுப்பில் வச்சுட்டு இந்த காலை ஃப்ரண்ட்டில் வச்சு இப்படி உட்காந்து எந்திரிக்கணும். அதே மாதிரி இந்த கால் ஒரு 3 ஸ்டெப்ஸ் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பேக். இந்த எக்ஸசைஸை 7 செட் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது இந்த காலை மேலே தூக்கி இப்படி வச்சுக்கோங்க. உங்களால் எவ்வளோ நேரம் பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியுமோ அவ்வளோ நேரம் நிற்கலாம். 2 நிமிஷம் நிற்கலாம். உங்களால் எவ்வளோ நேரம் நிற்க முடியுமோ அவ்வளோ நேரம் நிற்கலாம். இந்த காலை இறக்கிட்டு அடுத்து இந்த கால். எவ்வளோ தூரம் ஹைட்டாக தூக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தூக்கலாம். அடுத்த எக்ஸசைஸ் நம்ம டான்ஸ் ஆட போகிறோம். எப்படின்னு பாருங்கள். ஒரு தடவை ஃப்ரண்ட்டில் வரணும், ஒரு தடவை கால் பேக்கில் போகணும். இது மாதிரி ஒரு 2 நிமிஷம் நீங்கள் ஜம்ப் பண்ணலாம். அடுத்து இந்த முட்டி காலை வச்சு ரொட்டேட் பண்ணணும். அடுத்து அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணணும். இந்த எல்லா எக்ஸசைஸ் முடித்ததுக்கப்புறம் காலுக்கு மசாஜ் பண்ணணும். உட்காந்துட்டு பண்ணுங்கள், தப்பே இல்லை. நல்லா இப்படி மசாஜ் பண்ணணும்.
இந்த கால் 2 நிமிஷம், இந்த கால் 2 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. என்ன வியூவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த எக்ஸசைஸ்லாம் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் தினமும் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். கால் வலி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. எக்ஸசைஸ் மூலிமா பிரெயினை எப்படி ஆக்டிவாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற பதிவு நாங்கள் ஒன்று போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி எக்ஸசைஸ் மூலிமா ஹேர் ஃபாலை எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் உங்களை வந்து பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.